திமுகவின் அமைச்சரவை மாற்றம் ஸ்டாலின் அதிரடியான ஒரு முடிவை வந்து பார்த்தீங்கன்னா அறிவித்திருக்கிறார். இதை பற்றித்தான் அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக திமுகவிலேயே நிறைய விதமான சட்ட சிக்கல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. என்னென்ன சட்ட சிக்கல்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான டெசிஷன் எடுக்கக்கூடிய நபராக வந்து மாறுவதற்கு ஃபியூச்சரில் வந்து வாய்ப்புகள் வந்து இருப்பதாக தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டில் நிறைய மாற்றங்கள் என்பது நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. திமுகவின் அமைச்சரவையில வருங்காலங்களில் மாற்றங்கள், துரைமுருகன் நீக்கப்படலாம், பொன்முடி அடியோடு நீக்கப்படலாம். பொன்முடி ஏற்கனவே இப்போ எந்த துறை சார்ந்த அமைச்சருமே கிடையாது என்பது உறுதிப்படுத்தப்பட்டு இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. பொன்முடி நல்லா பேரை சொல்றத புரிஞ்சுக்கோங்க, விளங்கிக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். திமுகவின் அமைச்சரவை ஓரளவு நிச்சயமாக மாற்றத்தை நோக்கிய நகர்வினை சந்திக்க பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிச்சயமாக திமுகவின் அமைச்சரவை எப்படியெல்லாம் மாறப்போகிறது, என்ன மாதிரியான நிகழ்வுகளை எல்லாம் நடந்து அரங்கேற்றப் போகிறது என்பதை நம்ம பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக திமுகவின் அமைச்சரவையில் பத்துக்கும் மேற்பட்ட துறை சார்ந்த அமைச்சர்களுடைய லிஸ்ட்டுக்கள் அனுப்பப்பட்டு பேட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெயர்கள் அனுப்பப்பட்டிருக்கு. What is bad list அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டாலினுடைய அமைச்சரவை எந்த நேரத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருப்பதை நம்மளால் வந்து உணர முடிகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி உண்மையிலேயே அமைச்சரவைகள் மாற்றப்பட்டால் அது ஸ்டாலினுக்கே ஒரு பாதகமான முடிவை வந்து ஏற்படுத்தும் என்பது ஊரறிந்த விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. அமைச்சரவை மாற்றமடைந்தால் அனைத்து விதமான அமைச்சர்களுமே என்ன பண்ணுவாங்க, ஏன் நாங்களாம் வந்து பார்த்தா கண்ணுக்கு ஆளாக தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு போர்க்கொடி எழுப்புவாங்க. ஓகேங்களா? அந்த போர்க்கொடி எழுப்புனாங்கன்னா யாருக்கு பிரச்சனை? தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு பிரச்சனை அப்படின்றது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு நல்லாவே வந்து தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையிலே டெஃபினெட்லி திமுகவின் அமைச்சரவை மாற்றமடைவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்ட்டு தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்கப்பெற்று இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் நிறைய மாற்றங்கள் என்பது நடந்து அரங்கேறும் என்றெல்லாம் நமக்கு வந்து தகவல்கள் கூறப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே அப்படி திமுகவில் என்னென்ன மாற்றங்கள் நடைபெறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரே ஒரு சொருவு தான், ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலி க்ளோ கொலாப்ஸ், ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுக்கே தெரியும் என்ன பண்ண முடியும். அதுக்கப்புறம் எழுந்து நிற்க கூட வந்து பார்த்தீங்கன்னா முடியாத ஒரு சூழல் அமைச்சர்களுக்கு ஏற்பட்டுவிடும். அமைச்சர்கள் ஜெயலலிதாவாண்ட கடந்த கால ஃப்ளாஷ்பேக் சொல்கிறேன், ஜெயலலிதாவாண்ட போனால் எப்படி சொல்கிறது, குறுங்கோணத்தில் வளைஞ்சி வணக்கம் வைக்கணும். ஓகேங்களா? சும்மா இப்படி தொட்டு கும்பிட்டு அப்படிலாம் இல்லை, இப்படி உடம்பு அப்படியே நேராக வளைக்கணும், அவங்கள பார்த்தாலே அப்படியே பயப்படணும். அந்த மாதிரி இதே ஒரு சூழல் திமுகவுக்கு தற்போதைய முதலமைச்சர் போன்றவர்கள் நடத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. So let's wait and watch, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த வீடியோவை எல்லாருக்குமே மோஸ்ட்லி ஷேர் பண்ணி.